ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காப்பு பார்க்க போகிறோம். என்கிட்ட இருக்கிற காப்பு Collection பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நான் என்கிட்ட இருக்கிற jewellery collection ஒரு வீடியோ போட்டேன். நான் இப்போ நான் தனியாக காப்பு மட்டும் ஒரு வீடியோ போட போகிறேன். இப்போ இருக்கிறதெல்லாம் தேடி எடுத்து வச்சிருக்கிறேன். மிச்சம் எங்கே கிடக்குன்னு தெரியலை, பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒவ்வொரு காப்பாக பார்ப்போம். என்னதான் பவுனில் பிளாட்டினம் சில்வர் அப்படின்னு நாங்கள் காப்பு போட்டாலும் கலர் கலராக போடுற காப்பிட சந்தோஷம் வேறு. அது பார்த்த உடனே வாவ் அப்படின்னு வாங்கத்தான் ஆசையாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் கலர் காப்பு பவுன் காப்பா என்ன காப்பு பிடிக்குமென்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. இப்போ வாங்க பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. இது வந்து முத்து வச்ச காப்பு, தெரியுதா வெளியே? இது நான் யாழ்ப்பாணத்தில் வாங்கினான். இது நான் நடுவில் வேறு காப்பு போட்டுட்டு சைட்டில் சேர்த்து போடலாம். இல்லாட்டிக்கு ரெண்டு கரையிலையும் ஒன்று ரெண்டாக இப்படியும் போட்டாலும் வடிவாக இருக்கும். சாரீஸுக்கு பிளெயினாக ஹெவி ஒர்க்கு இல்லாமல் நார்மல் சாரீஸுக்கு இப்படி நீங்கள் வியா பண்ணலாம். எனக்கு தனித்தனியாக போடுறதும் விருப்பம் இல்லை, நடுவில் கொஞ்சம் கலர் காப்பு போட்டு சைட்டில் இப்படி போடுறது. இது இது எல்லா கலருக்கும் இப்போ யூஸ் பண்ணலாம் இந்த காப்பு. மற்றது ஒன்று வந்து கடா bangles தெரியுதாண்டு பாருங்க. சைட்டில் எல்லாம் கல் வச்சிருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேப்பினம் என்னென்ன இருக்குது போட சொல்லி, எங்கே வாங்கினீங்க, லாஷப்பெல்லாம் வாங்கினீங்களா அப்படி இப்படின்னெல்லாம் கேப்பினம். சில முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் மேர் வந்து என்கிட்ட கேட்டு சாரி எல்லாம் எடுத்திருக்கணும் லாஷப்பெல்லாம். அப்போ அவை இப்படி ஜுவல்ஸ் எல்லாம் போடுறதுக்கு ஆசை. அப்போ நான் அவைக்கு இப்போ கடா பேங்கிள்ஸில் கூடுதலாக வந்து அந்த மோட்டிவ் இருக்கும். இப்போ கடவுள்களோட படம் இருக்கும், லக்ஷ்மி பேங்கிள் அப்படி ஒவ்வொரு படம் போட்டிருக்கும். அப்போ நான் அதுக்கு அவைக்கு அப்போ அவை அப்படி போட மாட்டேன். அப்போ அதுக்காண்டி இப்படி இது காட்டணும். அப்போ இந்த கூட வேலை செய்கிறவா கேட்டவா, அப்போ சொன்னால் நீங்கள் ஃபோட்டோ அனுப்புனா அப்போ சொன்னால் வீடியோவாக போடலாம்னு. இப்போ எனக்கும் அந்த ஐடியா வந்துச்சு. இப்போ வீடியோவும் போட்டு போயிடும், அவையும் பார்த்ததா போயிடும்னுட்டு. அதை வந்து இது வந்து நான் செட்டாக வாங்கினான். இது கேரளாவில் வாங்கினான். இன்னும் அப்படியே இருக்குது, கருக்காமல். இதில் க வெள்ளை கல் வச்சிருக்கு. இன்னும் நான் இப்படி அந்த வந்த பொலித்தீன் பேக்லேயே அப்படியே வச்சு தான் ஒரு பாக்ஸில் வச்சுருக்கிறேன். என்ன பழுதாக போயிருமே, வேர்த்து உடனே வேர்த்த உடனே பழுதாக போயிடும். அப்போ அதுக்காண்டி கொண்டு போட்டுட்டு இருந்தால் பிறகு வந்த உடனே எல்லாம் வடிவாக துடைச்சிட்டு அதுக்கு பிறகு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இப்படி வடிவாக இருக்கும். இப்படி சிங்கிளாக போடையும் வடிவாக இருக்கும். இல்லை சேர்த்து நாலாக ரெண்டாக ஒரு சோடியாக அப்படியும் நீங்கள் போடலாம்.
மற்றது வந்து இப்படி கோல்டன் கலரில் கல் வச்சது. இது இப்படி நிறைய செட்டாக இருக்குது. அந்த மிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு நல்லா மேலே தனியாக ஒரு செட்டாகவும் போடலாம். இப்படி சில்வர் ப்ளூ கோல்டன் கலரில் இருக்குங்க. இப்படி செட்டாக வந்து போடலாம். அல்ல ஹாஃப் ஹாஃபாகவும் நீங்கள் போ போடலாம். ஒரு கையில் ஆறு மெட்டை கையில் ஆறுன்னு அப்படியும் போடலாம். இல்லை தனியாக அப்படியும் சேர்த்து போடலாம். இங்கே இப்படி போட இன்னும் வடிவாக இருக்கும். அதே மாதிரி என்கிட்ட ப்ளூ கலர் இருக்குது. வெட்டிங்குக்கு ரிசப்ஷன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்குண்டு வாங்கினது. இந்த மெட்டை கையில் போட்டு காட்டுறேன். சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி எப்படி இருக்குது? இது க கல் இல்லாமையும் தனியாக பிளெயினாகவும் இருக்குது. ப்ளூ கலரில் எப்படி இது கொஞ்சம் ஷைன் பண்ணும் தெரியுதா? ம் இது எப்படி ஒரு ஒரு பர்பிள் கலர்லையும் இருக்குது. இந்த பர்பிளும் சில்வரும் சேர்ந்த மாதிரி ஷைன் பண்ணும் வடிவாக இருக்கும். மற்றது நான் முதல் காட்டின கோல்டன் கலர் மாதிரி இது வந்து வெ வெள்ளைக்கல் வச்சது. இந்த சில்வர் சில்வர் கலர் சாரீஸ் இல்லாட்டிக்கு ஒயிட் சாரீஸுக்கு வடிவாக இருக்கும். பாருங்க, இதுலேயும் சில்வர் ஒர்க் பண்ணியிருக்குது. இதுவும் நல்லா இருக்கும். இந்த பச்சை கலர் ஒன்று இருக்குது. இதில் மிச்சத்தை காணியில் இது மட்டும்தான் கிடக்க. சிங்கிளாகவும் வியர் பண்ணலாம். இது கொஞ்சம் பெரிய காப்பு கல் வச்சது. இது வந்து ச செட்டாக தனியாக இதை அப்படி ஒரு சோடியாகவும் போடலாம். இல்லாட்டிக்கு இதுக்கு ந நடுவில் போட்டு போடுறதுக்கு அந்த இப்படி சேர்த்து போடலாம். இதில் எத்தனை காப்பு வந்தது? நடுவுக்கு ஒன்று மூன்று. ஓ, இது கணக்கு கிடக்கு. பெரிய காப்பில் நாலு வந்திருக்குது. இது பெரிய காப்பில் நாலு வந்திருக்குது. சைட்டில் போடுறதுக்கு இல்லை நடுவில் எப்படி இவிட தெரியல, நீங்கள் பிரிச்சுட்டும் போடலாம். இல்லை தனியாக ஒரு கைக்கு ஒண்டா அப்படின்னு சேர்த்து போடலாம். இல்லை இப்படி ரெண்டு கைக்கும் சேர்த்து போடலாம்.
அடுத்து வந்து என்ன பார்ப்போம், Purple colour hanging bangles, purple கலரில் கிட்ட தெரியுதா? இதுவும் சைட்டில் போ போட்டுட்டு நடுவில் எப்படி போடுறது வார போட்டுக்கோ. இது கரையிலையும் இப்படி போடலாம், இல்லாட்டிக்கு இதில் ரெண்டு இருக்குது, ரெண்டு சைட்டும் போடலாம், இல்லை நடுவில் வர மாதிரியும் போடலாம், இல்லை ரெண்டு கைக்கும் சேர்த்து போடலாம். இந்த வேறு இப்போதைக்கு இவ்வளவு தான் இருக்குது, மிச்சம் எல்லாமே எங்கே இருக்குன்னு தெரியலை. அப்படியே இருக்கா என்ன? இதுகளெல்லாம் நீட்டாக பாவிச்சா தான் கனகாலத்துக்கு இருக்கும். இப்போ நாங்கள் போயிட்டு வந்து அப்படியே தூக்கி போட்டுட்டு இதெல்லாம் போட்டுட்டு எல்லாம் பர்ஃப்யூம் அடிக்கக்கூடாது. நீங்கள் அப்படி காஸ்மெட்டிக் ஐட்டம் போடுறோன்னு சொன்னால் ஆல்ரெடி எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் போடணும். ஏனெண்டா அதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் பழுதாக்கிடும். அதோடு வந்து வெளியில் போயிட்டு நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த பிறகு வந்து வடிவாக உடனே எல்லாம் வைக்காமல் கொஞ்சம் வெளியில் டேபிள் என்னத்துலேயும் வச்சுட்டு அந்த வேர்வை காயிற அளவுக்கு வச்சுட்டு இல்லை நீங்கள் துடைச்சிட்டு அதுக்கு பிறகு எதுவும் பொலித்தீன் பேக்கில் அப்படி இல்லைன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு இப்படி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் ஏதாச்சும் வெல்வெட் பாக்ஸோ பிளாஸ்டிக் பாக்ஸோ எலுமான அளவுக்கு வடிவாக வச்சு பாவிச்சிங்கன்னா கனகாலம் இருக்கும். இதெல்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு கூட இருக்குமென்று சொன்னவே. ஆனால் இப்போ வரைக்கும் அப்படியே புதுசு மாதிரி இருக்குது, சொல்ல இல்லாது. நான் என்ன செஞ்சேனாண்டா இடையில கொஞ்சம் இந்த பிளேன் நெயில் பாலிஷ் இருக்கும், தனியாக அதை வாங்கிட்டு கொஞ்சம் மேலால் இப்படி அடித்து விடுவேன். இன்னும் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் கல்லுகள் கூட பாருங்க இன்னும் பெருசாக அந்த கொட்டையில் அப்படியே இருக்குது. நேர லைட்டுக்கு வடிவாக இருக்குது, வீடியோக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இது நான் ரீசெண்டாக வாங்கின கடா bangles, எனக்கு அது பிடிச்சிருக்குது. கலர் கல் எல்லாம் வச்சு நல்ல வடிவாக இருக்குது. என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் இந்தியாவில் இருந்து இந்த பிஸ்னஸ் செய்கிறவா, அப்போ அவாட்டை வாங்கினான். நல்லா சீப்பான பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இவ்வளவு தான் பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஒரு வீடியோவில் புதுசாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இதில் எந்த கலர் காப்பு பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு எப்படி காப்பு பிடிக்கும் வேர் பண்ண அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணலுமெண்டா பண்ணுங்கோ. பாய் பாய்.